அடுத்ததாக பாருங்க, நான் அக்குள் நீளம் எடுக்க போகிறேன். இந்த அக்குள் நீளத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால் இதிலிருந்து 6 இஞ்சி எடுக்கிறேன். அதாவது நீங்கள் கை மொத்தமான நல்ல மொத்தமான ஆக்கலண்டா 6.5 எடுங்கோ. இவ வந்து மீடியம், அதாவது அகலும் உடம்பும் இல்லை, மெல்லிய ஆள் தான். அப்போ அதில் வந்து நான் நார்மலாக 6 எடுக்கிறேன். நாங்கள் இப்போ தைச்சு கொண்டு வரைக்க அரை வந்துடும், 6.5 வந்துடும். அதனால் நீங்கள் 6 இன்ச்சு எடுங்கோ தை. அதாவது இந்த அக்குள் சைட்டு நாங்கள் கீறுவ, அதாவது கட்டிங் எடுப்பதற்கு 6 இன்ச்சு கணக்கானது. 6 இன்ச்சு எடுத்து போட்டு நாங்கள் தைக்க கணக்காக வரும். அடுத்ததாக நான் மார்பகலம் எடுக்க போகிறேன். மார்பகலம் வந்து நான் முதலே அங்கே காய் இஞ்சி விட்டுருக்கிறேன். அந்த காய் இஞ்சியில் நான் எடுக்கக்கூடாது. அதாவது காய் இஞ்சியில் தொடாமல் தான் நான் எடுக்கணும். காய் இஞ்சியை விட்டு, இந்த காய் இஞ்சியை விட்டு தான் நான் எடுக்க போகிறேன். பாருங்க, மார்பு அகலம் காய் இஞ்சி விட்டு நான் மார்பகலம் எடுக்க போகிறேன். மார்பகலம் வந்து நான் 10 எடுத்த நான் அதே 10 தான் எடுக்க போகிறேன். இதுலேயும் வந்து 10 எடுத்துட்டு இஞ்சால வந்து அகலம் வந்து 10 எடுத்திருக்கிறேன். இந்த 10லேருந்து இஞ்சால 1.5 இஞ்சி நான் அதாவது வெளியாக விடுறேன். அதாவது 10 எடுத்திருக்கிறேன், அதாவது 10 இஞ்சி எடுத்திருக்கிறேன் மார்பு அகலம். அந்த 10 இஞ்சியிலேருந்து இஞ்சால 1.5 இஞ்சி நான் கூடவா விடுறேன். அதாவது நாங்கள் அவிட்டு தைக்கிறதுக்கு, அதாவது தச்சு, அதாவது அவ உடம்பு பெருசண்டா அவிட்டு தைக்கிறதுன்றதுக்கு நாங்கள் சைட்டால் 1 இஞ்சி இல்லாட்டி 1.5 இஞ்சி விடலாம். நீங்கள் அப்படி விடுங்கோ. இதில் இருந்து பாருங்கோ, இனி கட்டிங் எடுக்க போகிறோம். அதாவது இதில் இருந்து 1 இஞ்சி நீங்கள் முன்னுக்கா எடுக்க வேணும். அதாவது இந்த நாங்கள் வளைவு கீற போகிறோம். இந்த வளைவு கீறதுக்கு, இந்த அக்குள் வளைவு கீறதுக்காண்டி நான் 1 இஞ்சி எடுக்கிறேன். அதே நேரம் வந்து நான் பின்பக்கத்தையும் நான் இதிலேயே கையுக்கு, அதாவது இந்த கட்டிங்கை கீற போகிறேன். பின்பக்கத்துக்கு வந்து நாங்கள் இதில் இருந்து காய் இஞ்சி கூடவா எடுக்க போகிறோம். அதாவது காய் இஞ்சி இதில் பாருங்க, அதாவது இந்த நாங்கள் 10 இஞ்சி நான் அந்த அளவிலிருந்து நான் அதாவது ஒரு அரை வட்ட வடிவிலாக நான் கீற போகிறேன். இப்படி இது வந்து முன் கையுக்கு வரப்போகுது. அதாவது பின்பக்க கையுக்கு வந்து இது வரப்போகுது. அடுத்ததாக பாருங்க, நான் பின் அளவும் இதிலே எடுக்க போகிறேன். இதிலிருந்து இந்த அடையாளம், அதாவது நான் போட்ட அடையாளத்திலேயே நான் எடுக்க போகிறேன். இப்படியே வந்து இங்கே வரப்போகுது. ஆகலும் நாங்கள் இதான் இல்லாமல் இப்படியும் எடுக்கலாம். அடுத்ததாக இப்படித்தான் நான் எடுக்கிறது. இதை வந்து நாங்கள் இப்போ இந்த முன்பக்கம் எடுக்க வந்து இதை முன்னுக்கா அப்படி வெட்டி போட்டு பின்பக்கம் கீரைக்க இதை பின்பக்கமாக எடுக்க போகிறோம். அவ்வளோதான் இந்த அக்குளின்ற அதாவது கட்டிங் எடுக்கிறது. அக்குள் கட்டிங் இவ்வளோ இப்படி தான் எடுக்கிறது. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.